உங்க காம்பவுண்ட காலி பண்ற சமாச்சாரம் முடிஞ்சு போச்சு போல் இருக்கு.
ஆமாம் சார், மலை போல வந்தது பனி போல விலகிடுச்சுன்னு சொல்லுவாளே, அந்த மாதிரி யாரும் காலி பண்ண வேண்டாம், அவாவ இஷ்டப்படி இங்கே இருங்க அப்படின்னு ஓனரே ரெட்டியார் மூலமாக சொல்லி அனுப்பிச்சுட்டாரு. கோர்ட்டு கேஸுன்னு போக வேண்டிய பிரச்சனை ரொம்ப ஈஸியாக சால்வ் ஆகிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பூஜான்ற பொண்ணு தான். ஒரே ஃபோனில் மேட்ரை ஓகே பண்ணிட்டா.
பூஜாங்கிற பொண்ணுக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கா?
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த பூஜா ஒரு நல்ல கேரக்டர். பிரத்தியாருக்கு உபகாரம் பண்ணுறதுக்குன்னே பிறவி எடுத்த மாதிரி அவ்வளோ நல்ல பொண்ணு.
ம்.
அவள் வேலை பார்க்குற முதியோர் இல்லத்துக்கு அந்த காம்பவுண்ட் ஓனர் நிறைய டொனேஷன் தர்றார். அந்த வகையில் பூஜாவுக்கு அவரை நன்னா தெரியும் போல, இவளை பற்றி அவருக்கு நன்னா தெரியும். அதான் மற்றவளுக்காக இவ கேட்டதும் அவர் ஓகேன்னு சொல்லிட்டார். எப்படியோ அங்கே இருக்கிற குத்தனக்கார தலையெல்லாம் தப்பிச்சுது.
லலிதாவும் சொன்னா, இந்த சூழ்நிலையில எப்படி காலி பண்றதுன்னு பார்த்தோம், பிரச்சனையெல்லாம் சுமூகமா முடிஞ்சுடுத்தோ, இனிமே ஆத்த காலி பண்ண வேண்டியதான்னு சொன்னா.
ஆ, பேஷா பண்ணிட்டோமே.
வளர்பிறையில நல்ல முகூர்த்த நாளா பார்த்து கணபதி ஹோமம் நவகிரக ஹோமம் பண்ணி பால் காய்ச்சிடலான்னு இருக்கோம்.
ஆ, பேஷா பண்ணிடுங்கோ.
<laughs> எல்லாரையும் அழைச்சு, குறிப்பா உங்க காம்பவுண்ட்ல இருக்கிற எல்லாரையும் அழைச்சு கிராண்டா பண்ணலான்னு இருக்கேன்.
நீங்க அழைக்காட்டா கூட உங்க மிஸ்ஸஸ் இருக்காளே, காம்பவுண்டில் இருக்க எல்லாரையும் இன்வைட் பண்ணிடுவா.
<laughs> அப்புறம் லக்ஷ்மணன், நீங்க இன்னும் எத்தனை நாளைக்கு அந்த ஒண்டி குடுத்தனத்திலேயே இருக்க போறீள்? போரும் கஷ்டப்பட்டது. பேசாம உங்க போர்ஷனை காலி பண்ணிட்டு கெஸ்ட் ஹவுஸ்லயே வந்து செட்டில் ஆயிடுங்களேன், ஃப்ரீயா இருங்களேன்.
நீங்க அழைச்சதுக்கு ரொம்ப thanks. நேற்று அந்த காம்பவுண்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அந்த தென்னையோட நான் ஒன்றி போயிட்டேன். எந்த ஊருக்கு போனாலும் சொந்த ஊரை மறக்க முடியாதுன்ற மாதிரி அடுத்த வாரத்தில் அரிசுவ விருந்து சாப்பிட்டாலும் நம்ம ஆற்றுல வத்த குழம்பு சுட்டு அப்பளமும் சாப்பிட்ற சுகம் வருமா? <laughs> இந்த கட்டை சாயிற வரைக்கும் அந்த காம்பவுண்டை விட்டு வேற இடத்துக்கு என்னால் போக முடியாது. ஆமாம், அவ்வளோ அன்பா அனுசரணையா எல்லாரும் என்னை பார்த்துக்கிறா. ஆலமரத்தை நம்பி கூடு கட்டின குருவி மாதிரி நான் அந்த காம்பவுண்டில் இருந்துட்டு இருக்கேன். அவ்வளோ சுலபத்தில் அந்த ஆலமரத்தை விட்டு பிரிஞ்சு என்னால் வெளியே வர முடியுங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியல. என்னை மன்னிச்சிருங்கோ, நான் வரேன்.
அடேடே, வாங்கோ அத்திம்பேர், உட்காருங்கோ. பார்த்தே ரொம்ப நாள் ஆறுது. முன்னெல்லாம் வேலைக்கு போகாம எப்படி காலத்தை கழிக்கிறதுன்னு யோசிக்கிறதே எனக்கு பெரிய வேலையா இருந்தது. இப்ப ஏதோ புத்தி தெரிஞ்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னா முந்தைய மாதிரி உங்களை எல்லாம் அடிக்கடி பார்க்க முடியறது இல்ல. நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? ஏன்னா அக்காவும் ஜானகியும் வாடகைக்கு வீடு தேடிட்டு வெளியே போயிருக்கா. நீங்க எங்கேயும் வெயிட் பண்ணுங்க, நான் போய் சாதம் போட்டு உங்களுக்கு எடுத்துட்டு வரேன்.
ஆஹா, அதெல்லாம் வேண்டாம் மாது.
மனசு பாரமா இருக்கிறச்ச சாப்பிட்றது கூட நேக்கு பாரமா தான் தெரியறது.
ம், சாப்பாடு கூட பாரமா தோன்றதுன்னா அப்படி என்ன மன கஷ்டம் உங்களுக்கு?
என்ன கஷ்டம் இல்லைன்னு கேளு. மொடவன் கொம்பத்தேனுக்கு ஆசைப்பட்ட மாதிரி மிடில் கிளாஸ் மனுஷாலா இருந்துட்டு சொந்த வீடு கட்ட ஆசைப்பட்டேன், கட்டியும் முடிச்சேன். ஆனா காசுக்கு போயும் கரும தீரலங்கிற கதையா அந்த வீட்டை விட்டுட்டு வரும்படி ஆயிடுத்து. அடுத்த வாளுக்கு வாடகைக்கு விட்டா வருமானம் வரும்னு பார்த்தேன், அதுவும் நடக்கல. எத்தனையோ பேர் வந்து பார்த்துட்டு போறா, ஆனா விலைக்கு கேட்கறாளே தவிர வாடகைக்கு வரமாட்டேங்கிறா. ரெட்டியார் வேற வீட்டை இடிச்சு கட்டுற வரைக்கும் வேற வீட்டுக்கு போக சொல்லிட்டாரு. இந்த காலத்துல சொந்த வீடு கூட கட்டிடலாம், ஆனா சிட்டிக்குள்ள வாடகைக்கு வீடு கிடைக்குமா? எங்க போறதுன்னே தெரியாம அல்லாடின்னு இருக்கோம். அட்வான்ஸு பத்து மாச வாடகை, பேங்க் லோன் வேற ஆறு மாசமா கட்டல. இன்னும் ஒரு மாசம் டியூ கட்டலன்னா அவன் வீட்டை அட்டாச் பண்ணி ஏலத்துக்கு கொண்டு வந்துருவான். பல்ராம் படிப்பு முடிச்சுட்டு வேலை தேடி அலையறான். அவன் பையில ஐம்பது ரூபா கூட வச்சு அனுப்ப முடியலையேன்னு மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. பிச்சைக்காரனா கூட பிறந்துடலாம், ஆனா மிடில் கிளாஸா பிறக்கவே கூடாது.
அத்திம்பேர் அத்திம்பேர் அத்திம்பேர், என்ன நீங்க சின்ன குழந்தை மாதிரி அழுதுண்டு? இங்க பாருங்க அத்திம்பேர், கஷ்டம் வரும் போகும், அது நிரந்தரமா நிலையா நிக்க போறது இல்ல. ஆனா அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி யார் நிக்கிறாளோ அவ தான் லைஃப்ல பெரிய ரேஞ்சுக்கு வருவா. இவ்வளவு ஏன் அவதார புருஷெல்லாம் கூட அல்லல் பட்டு அவதிப்பட்டு அவஸ்தைப்பட்டு அப்புறமா தான் லைஃப்ல அச்சீவ் பண்ணியிருக்கா. நீங்க அனாவசியமா மனசை போட்டு அழட்டிக்காதே. நான் தான் இப்ப வேலைக்கு போறேன்ல, பரத்தும் கூடிய சீக்கிரம் பெரிய டைரக்டரா ஆக போறான். அப்புறம் என்ன, மாசம் மாசம் நிறைய பணம் சம்பாதிக்க போறேன். அத்தனை பணத்தையும் அப்படியே உங்ககிட்ட கொடுத்துட்றேன். அதுல இருந்து நீங்க வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருங்க. Don't worry, be happy, எல்லா ப்ராப்ளமும் போயிடும்.
மது, உன்னை நான் எப்படி எல்லாம் கேவலப்படுத்திருப்பேன், ஆனா அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காம இவ்வளோ ஹெல்ப் பண்றதை நினைச்சா
என்ன அத்திம்பேர் நீங்க? நீங்க யாரு? நீங்க யாருன்னு? என் ஒரே அக்காவோட ஒரே அத்திம்பேர். ம், சிரிப்பு வருது, சிரிப்பு வருது. ஆ,
இப்பதான்டா ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் மனசு லேசா இருக்குடா.
பரத் டைரக்டர் ஆயிட்டாங்கிறத கேட்கிற போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே அவன் பெரிய டைரக்டரா வருவான்.
அதுல என்ன சந்தேகம் அத்திம்பேர், அவன் பிரமாதமான டைரக்டரா வரப்போறான். அப்படியே அவன் தேவையில நான் ப்ரொடியூசர் ஆனாலும் ஆயிடுவேன்.
மாது, நீ ப்ரொடியூசர் ஆயிட்டா நேக்கு ஃப்ரீ டிக்கெட் கிடைக்குமோன்னோ?
ஐயய்யா, என்ன அத்திம்பேர் நீங்க இவ்வளவு அல்பமா இருக்கேள்? உங்களுக்காக ஃப்ரீ டிக்கெட் என்ன, உங்க ஒருத்தருக்காகவே ஒரு ஸ்பெஷல் ஷோ போடுறேன். கால் நீட்டின்னு பாருங்க.
சரிடா.
அம்மா, இன்னும் எத்தனை நேரமா இப்படி வெயிலே நிக்கிறது?
உன்னை யாரடி வெயில நிக்க சொன்னது? கொஞ்சம் தள்ளி நேழில தான் இல்ல.
காலம்பரையில இருந்து ஏழு எட்டு வீட்டுக்கு மேல பாத்துட்டோம், ஒரு வீடு கூட செட் ஆகலையேம்மா.
எனக்கு மட்டும் என்ன ஆசையா இப்படி வீடு வீடா அலையணும்னு? நல்ல வீடா அமையணுமே பகவானேன்னு தான் நானும் வேண்டிட்டு இருக்கேன். இந்த புரோக்கர் இங்கேயே நில்லுங்கோ வந்துடுறேன்னா அதான் வரானான்னு பாத்துட்டு இருக்கேன், ஆளையே காணுமே.
வாடகை வீட்டுக்கெல்லாம் காத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. எல்லாம் நம்ம நேரம்மா.
என்னடி வாடகை வீடு கிடைக்கிறதுன்னு அவ்வளவு ஈஸி நினைச்சியா? முன்னெல்லாம் வீட்டை கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவா. இப்போ வாடகைக்கு ஒரு வீட்டை பிடிச்சுப்பாருன்னு சொல்லலாம், அப்படி இருக்கு. இப்போ கம்பன் மட்டும் உயிரோட இருந்தான்னு வச்சுக்கோ, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லியிருக்க மாட்டான். வாடகை வீடு தேடினார் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லியிருப்பான். இந்த காலத்துல வாடகைக்கு வீடு கிடைக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. என்னப்பா நல்ல வீடா கிடைச்சுதா?
வீடு நிறைய கிடைக்குது, ஆனா நீங்க கேட்குற மாதிரி வீடு தான் கிடைக்கல. அம்மா, பங்களா மாதிரி வீடு கேட்டீங்கன்னா ஈஸியா கிடைக்கும், இல்ல குடிசை மாதிரி வீடு கேட்டீங்கன்னா ஈஸியா கிடைக்கும். ஆனா மிடில் கிளாஸ் வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா. வாடகையும் அதிகமா தர முடியாதுன்றீங்க, வசதியாகவும் வேணும்னு கேட்குறீங்க, எப்படி கிடைக்கும்? அதுவும் இல்லாம குடும்பத்துல அஞ்சாறு பேர் இருக்கிறீங்க, வீட்டு ஓனருக்கு தண்ணி அதிகமா செலவாகும், அதனால ரெண்டு மூணு பேர் இருந்தா சொல்லுங்க அப்படின்றாரு. இல்ல வாடகை அதிகமா கேட்கறாரு. நான் என்ன பண்ணட்டுமா? உங்களுக்கு வீடு தேடி தேடியே ரெண்டு நாள் வீணா போச்சு. என் நேரமும் போச்சு, என் நேரமும் போச்சு. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுங்க. ஆனா இனிமே ஒரு வீடு காட்டினா அதுக்கு நூறுரூவா நீங்க கொடுத்துடணும். வீடு பிடிச்சா ஒரு மாச வாடகையை புரோக்கர் கமிஷனா நீங்க கொடுத்துடணும். சரின்னா ஃபோன் பண்ணுங்க, நான் வரேன்.
என்னம்மா இப்படி சொல்லிட்டு போறான்? சரி, நீ கவலைப்படாதம்மா, நம்ம எல்லோ பேஜஸ் பார்த்து வீடு பார்க்கலாம், சரியா?
எந்த பேஜை பார்த்து என்னடி, நம்ம தலையில என்ன எழுதிருக்கோ அதானே நடக்கும். சரிவா, இன்னொரு நாலு தெரு போய் பார்ப்போம், வீடு காலின்னு ஏதாவது போர்டு எழுதி மாட்டிருக்காளான்னு.
ஏழாயிரத்தி ஐநூறு. அப்புறம் மொத்தம் எட்டாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் எழுநூற்றி ஐம்பது.
இந்தாங்கோ காஃபி. என்னன்னா வரவு செலவு கணக்கு எழுதிட்டு இருக்கேளா?
இல்லை, கடன் கணக்கு பார்க்குறேன். இங்கே தான் வரவுக்கு மேலே செலவு கணக்கு தெரியுதே, அதான் வேற இடத்துல பார்ட் டைமாக கணக்கு எழுத போகலான்னு யோசிக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உங்க உடம்பு என்னத்துக்காகும்? எவ்வளவுதான் உழைப்பேள் நீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்கோ. பல்ராமுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா நம்ம குடும்ப கஷ்டம்லாம் தீந்துரும். பூஜா கிட்ட சொல்லிருக்கேன் நாம வேலை விஷயமா.
நானும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன். இப்போ புதுசாக பூதம் கிளம்பின மாதிரி வீட்டை பார்க்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும். அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன்.
நானும் ஜானகியும் தெரு தெருவா போய் பார்த்தோன்னா எட்டு பத்து வீடு பார்த்தோம். எதுவுமே நம்ம பட்ஜெட்டுக்குள்ள அடங்க மாட்டேங்கிறது. இங்க ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்துட்டு இருக்கோம். ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சு எந்த வீடுமே இல்லைங்கிறானா.
அதான் லக்ஷ்மி எனக்கும் கவலையா இருக்கு. அட்வான்ஸ் கூட மாறு தரதா சொல்லியிருக்கான்.
ஆமாண்ணா, நம்ம மாது இப்ப ரொம்ப மாறிட்டான், ரொம்ப பொறுப்பாயிட்டான்.
ஏண்டி, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன?
நானும் அவன்கிட்ட பேசி பார்த்துட்டேன்னா, ஏண்டா மாது எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போற, ஒரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமான்னு. அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமோ? அக்கா, கடைசி வரைக்கும் உன் தம்பியாவே சந்தோஷமா இருந்துட்டு போயிடுறேங்கிறான். இவ்வளவு நாள் பொறுப்பு இல்லாம இப்படியே சுத்தி திரிஞ்சிட்டேன், இப்பதான் எனக்கே பொறுப்பு வந்திருக்கு, பொறுப்பா ஜாலியா நிம்மதியா வாழ்க்கைய ஓட்டுறேன், கல்யாணம் வேண்டாங்கிறான். அவனுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க?
அவன் தலையில பகவான் என்ன எழுதியிருக்கானோ. சரி லக்ஷ்மி, இந்த பூஜாவுக்கு ஏதோ வரன் பார்த்துட்டு இருந்தியே, அது என்னாச்சு?
என்னன்னா திடீர்னு பூஜா மேல உங்களுக்கு கரிசனம்?
இல்லை லக்ஷ்மி, ஒரு நேரத்தில் நான் கூட பூஜாவும் பரத்தையும் பற்றி சரியா புரிஞ்சுக்காம தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ அதை நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு. அவளை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவளை நான் என் பொண்ணா தான் பார்க்கறேன். அதான் கேட்டேன்.